அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசி சிம்ம ராசி இந்த இரண்டு ராசிக்கும் ஏற்படக்கூடிய நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள், இது நாள் வரை இருந்த தொந்தரவுகளிலிருந்து முழுமையான ஒரு விடுதலை அடைந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கி போவதற்கான வழிகள், வாய்ப்புகள் உங்களுக்காகவே கதவுகள் திறக்கப்பட போகிறது. இதில் நீங்கள் பயணிக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது. கோச்சார ரீதியாக சூரிய பகவான் சொந்த வீட்டையே பார்த்து கொண்டு தான் இருக்கிறார். அதேபோல் சூரியன் கும்ப வீட்டில் உட்காந்து சிம்ம வீட்டை பார்க்குறார். இதில் ஒரு விஷயம் என்னென்னா, அந்த இடத்துல புதன் அமர்ந்திருக்கு. அதோடைய நிலை உங்களுக்கு முழுமையாக யோக நிலையை கொடுக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமாக கும்பத்துக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவராக இருப்பார் புதன். அதுவே வந்து பார்த்திங்கன்னா சிம்மத்துக்கு 2ன்ற பணம், 11ன்ற பெரிய பணத்தை எல்லாம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். பணம், பெரிய பணம், இந்த ரெண்டு நிலைகளையும் எதிர்பாராத அசுர வளர்ச்சி இதையெல்லாம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கும்பொழுது, இந்த இடத்துல ரெண்டு பேருமே கொஞ்சம் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கும்போது இந்த டைமில் சில கோபம், வெறுப்பு, விராக்தியை ஏற்படுத்தும். அதை நீங்கள் வெளிப்படுத்தாமல் இருக்கணும். சின்னதாக ஒரு வலி ஏற்பட்டாலும் உடனே வந்து நீங்கள் நெகட்டிவாகவோ வெறுக்கக்கூடிய தன்மையோடையோ பேசிவிடக்கூடாது. இதை நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக்கொள்ள வேண்டும். சிம்மத்தோடைய நிலை எப்பொழுதும் நெருப்பு, கும்பத்தோடைய நிலை எப்பவுமே காற்று. காற்று எவ்வளோ அடித்தாலும் நெருப்பு இன்னும் பற்றிக்கிட்டு தான் எரியும். நீங்கள் போய்ட்டு கோவப்படக்கூடாது சிம்மராசிட்ட. அதேமாதிரி சிம்மராசிக்காரங்க கும்பராசிக்காரன்ட்ட கோவப்படக்கூடாது. இது திருமண வாழ்க்கை, நண்பர்கள், அண்ணன் தம்பி, அப்பா புள்ள, அம்மா பொண்ணு உறவுகள், இப்படி நிறைய ரிலேஷன்ஷிப் இருக்குது. இதில் வந்து ரெண்டு பேரோடைய நிலையிலும் பாருங்கள், கும்பன்றது சனி, அது வந்து பிள்ளை. இதே வந்து சிம்மன்றது சூரியன், அது தந்தை. பிள்ளை மகன் போல்தான் இருக்கும் ஒரு இரு நிலைகளும். அதில் ஒற்றுமை என்ற விஷயத்தை எடுத்துக்கொண்டு அந்த ஒற்றுமையோடு பயணிக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். செவ்வாயுடைய 4ஆம் பார்வை மேஷத்தை பார்வையிடும் பொழுது இது கும்பத்துக்கு முயற்சிகள் எடுக்க வைக்கும். ஆனால் 10க்குரியவர் 12ல் இருக்கும்போது 10 தொழில், 12 விரயம், 3 முயற்சி, அவசர அவசரமாக முயற்சி பண்ண வைக்கும் கும்பத்தை. அதை பண்ணக்கூடாது. இதுக்கு முன்னாடி பண்ணிட்டீங்க, இதுக்கப்புறமும் பண்ணக்கூடாது. சிம்மத்துக்கு வீடு வாகன சொத்துக்களை உடனே கடனில் வாங்கணும், அதையும் செய்யக்கூடாது. 6இல் செவ்வாய் இருக்கும்போது நீண்ட நாள் இருந்த நோயிலிருந்து விடுபடக்கூடிய விடுதலை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
ரெண்டு ராசிக்குமே பொதுவான விஷயங்களில் முதல் விஷயம் கோபம் அப்படின்ற விஷயந்தான் பிரச்சனையே. ஏன்னு கேட்டிங்கன்னா கும்பத்துக்கு தைரிய வீரியஸ்தானம் செவ்வாய். இதே நீங்கள் கும்பத்துக்கு இதே வந்து சிம்மத்துக்கு எடுத்திங்கன்னா உயிர் ஸ்தானமே வந்து நெருப்பு ராசி. ஸோ இவங்களுக்கு தைரிய வீரியஸ்தானம் தான் நெருப்பு ராசி கும்பத்துக்கு. ஆனால் சிம்மத்துக்கு உயிர் ஸ்தானமே நெருப்பு ராசி. இந்த நெருப்பு ராசியில் வந்து ஒரே ஒரு மைனஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, எதுக்கு எடுத்தாலும் உடனே ரியாக்ஷன் பண்ண வச்சிடும். அந்த கோவத்தை உடனே வெளிப்படுத்தும் போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அடுத்தது இன்னொரு மைனஸான விஷயத்தை உடனே ஆக்டிவேட் பண்ணுற மாதிரி. நீங்கள் வேணால் பாருங்களேன், இந்த நெருப்பு ராசியில் பிறந்து நிதானமாக இருக்கிறவங்க உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இவங்க நெருப்பு ராசி தானே நம்பவே முடியாது. அப்படியே அப்படியே அமைதியாக இருப்பாங்க. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாங்க. கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில் வரும். அங்கே அந்த தன்மையோடு போகும்போது செவ்வாய் வந்து உங்களுக்கு பாசிட்டிவ் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். சுய ஜாதகத்திலே எடுத்துக்கினீங்க, செவ்வாயோட ராகு, செவ்வாயோட கேது, செவ்வாயோட சனி, சூரியனோட ராகு கேது, ஒரு வித தாக்கத்தில் மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. இதுலேருந்து எப்போ நான் மீண்டு வர்றது, எப்போ இதுலேருந்து எனக்கு விடுதலை கிடைக்கும் அப்படின்ற ஒரு ஏக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த விடுதலை அடையணும் ஏக்கம் வரும்பொழுது முழுக்க முழுக்க நெகட்டிவான பலன்களோட ஒரு ஒரு விஷயத்தை அப்படியே கனெக்ட் ஆகிட்டே இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த ராகு சனி இதெல்லாம் வந்து செவ்வாய்க்கு ஆகாத கிரகங்கள், ஆப்போசிட் கிரகங்கள். ஒரு சில பேட்டர்னுக்கு பாசிட்டிவ் ஏற்படும், அதெல்லாம் நிறைய விதிவிலக்குகள் இருக்குது. அப்போ உங்களுடைய மனநிலை வந்து தெளிவாக இருக்க வேண்டும். நிறைய சோதனைகளை கொடுக்கும். சோதனைகள் அனைத்திலிருந்து டெஸ்ட் பேப்பராக எடுத்துக்கணும். பரிகாரம் தான் ரொம்ப முக்கியமானது. இந்த ராகுவே வந்து பார்த்திங்கன்னா புதனுடைய டச்சில் தான் இருக்குது. கடந்த 2 மாதமாகவே கம்யூனிகேஷன் பிரச்சனை. நான் ஒன்று சொன்னேன், ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க தப்பாக புரிஞ்சுப்பாங்க. ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க ஒன்று சொல்கிறாங்க, நான் தப்பாக புரிஞ்சுக்கிறேன். இது எனக்கு இல்லை, காலபுருஷ தத்துவத்துக்கு புதனும் ராகுவும் ஒன்றோட ஒன்று தொடர்ந்து டச் ஆகிட்டே வருது. அப்போ இப்போ டச் ஆகிட்டே இருக்கும்போது என்னோட காசு எட்டுன்னு வரலையே அப்படின்னு கேட்டது கூட அசிங்கமாக திட்டினேன்னு சொல்லி சொல்கிற மாதிரி, கோவத்தோடு சொன்ன மாதிரி மிஸ்கம்யூனிகேஷன் ஆகும். இது உதாரணமாக சொல்கிறேன், இந்தமாதிரி நிறையா இருக்குது. முக்கியமாக திருமண வாழ்க்கை, காதல், மனசு, புத்தி, இது எல்லாமே நெகட்டிவில் பாதித்து எதிர்மறையான வலைக்குள்ளே மாட்டிக்கிட்டு அதிலிருந்து மீள முடியாமல் நிறைய பேர் மாட்டிகிட்டு இருக்காங்க. இதில் ஒரு ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கிங்க. புதனும் ராகுவும் எப்பயுமே கம்யூனிகேஷன் சம்மந்தமான விஷயங்கள், முக்கியமாக வந்து பெரிய வளர்ச்சியை கொடுத்து மாட்டி விடுறது, ட்ரேடிங் சம்மந்தமான விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கும்பராசிக்காரங்களும் சிம்மராசிக்காரங்களும் கவனமாக இருக்க வேண்டிய பகுதியே வந்து ட்ரேடிங். அதில் வந்து 10,000 போட்டால் 5,000 கிடைக்கும், 50,000 கிடைக்கும், 1 லட்சம் கிடைக்கும், 1 கோடி போட்டால் 3 கோடி கிடைக்கும்னு சொல்லி நிறைய பேர் போய் அதில் மாட்டி வாழ்க்கையில் திரும்பி மீள்றதுக்கு 15 வருஷம் ஆகுமா 10 வருஷமா ஆகும்னு தெரில. அதுவும் வந்து ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலைக்குள்ளே போய் மாட்டிக்கிட்டாங்க. அது மனசு வந்து கெட்டு போச்சுனாலே புத்தியை கெடுத்து விட்ரும். புத்தி ஒருத்தனுக்கு கெட்டு போச்சுன்னா எதை பண்ணணும் பண்ணக்கூடாதுன்றதே தெரியாது. அவங்கள மைண்டை வந்து லாக் பண்ணி விட்ரும். நீங்கள் மைண்டை லாக் பண்ணி விட்டவங்கள பார்த்தீங்கன்னா சந்திரனோட பாவகிரகங்கள் சனி, கேது, ராகு தொடர்பு பெற்றிருக்கும். டிகிரி வைஸ் தள்ளி இருக்கும்போது ஓரளவுக்கு தப்பிச்சிருவாங்க. ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்க அதில் மாட்டிப்பாங்க. அந்த அமைப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கற்பனையால் ஒரு விஷயத்தை செய்யக்கூடியவங்க அது நிஜத்தில் வந்து நம்ம வாழ்க்கையில் பண்ணுறது வேலைக்கு ஆகாது. சினிமாவுக்கு மட்டும்தான் அது சப்போர்ட் பண்ணும். ஸோ இந்த விதியெல்லாம் இப்படி தான் ரூல். தயவு செய்து பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனம். கும்பராசிக்கு 2க்குரியவர் குரு, கெட்ட வார்த்தை பேச வைக்கும், பேசாதீங்க. பொய் பேச வைக்கும், பேசாதீங்க. 2க்குரிய சூரியன், சிம்மத்துக்கு 2க்குரியவர் புதன். புதன் இப்போ வலு இழக்க போகிறாரு. நீச பேச்சு பேச வைக்கும், கெட்ட வார்த்தை பேச வைக்கும், பேசிடாதீங்க. ஏன்னா இந்த டைம் உங்களை பேச வைக்கும், எடுத்தோம் கவுத்தோன்னு பேச வைக்கும், எதிர்மறையெல்லாம் பேச வைக்கும், எதிர்மறையாக நினைக்க வைக்கும். இதில் வந்து மீள்றதுக்கு மீள முடியாமல் ஒரு வலையில், ஒரு மாய வலையில் மாட்டிப்பீங்க. இந்த மாய வலையில் மாட்டிக்கிட்டிங்கன்னா மீண்டு வர்றதுக்கு சில மாதங்கள், சில வருடங்கள் ஆகிவிடும். அந்த மாதிரியான விஷயங்களில் பேசும்போது கவனமாக பேசுங்கள். உங்கள் காதலியிடம், உங்கள் காதலனிடம், உங்கள் மனைவியிடம், உங்கள் கணவரிடம், நண்பர்களிடம், உங்களுக்கு உதவி செய்து கொண்டிருப்பவர்கள், உங்களுக்கு நல்லதை சொல்லக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும், ஆனால் இவங்களாம் மெயின் ப்ரிஃபரன்ஸ். இவங்கள்ட்ட நீங்கள் பேச வச்சிரும். அதனால் மிகப்பெரிய வாய்ப்பு உங்களுக்கு கெட்டு போகிறதுக்கான வாய்ப்பும் தடைபடுறதுக்கான வாய்ப்பும் அதிகமாகவே இருக்குது. அதை நீங்களே உங்களுக்கு நீங்களே விதையை விதைத்து கொள்ள வேண்டாம். விதையை நீங்கள் விதைத்து கொண்டால் எதிர்மறையான சூழ்நிலையிலும் எதிர்மறையான நிலையிலும் உங்களை மாட்டி விட்டுடும். அதில் மாட்டிக்கிட்டிங்கன்னா அதுலேருந்து மீளவே முடியாது. அதுலேருந்து மீளவே முடியாது. எதிரிகள், எதிர்மறை எண்ணங்கள் உங்களை சூழ்ந்து வந்து கொண்டே இருக்கும். எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை எதிரிகள் சூழ்ந்து கொண்டே இருக்கும். அதையெல்லாம் உங்களை நோக்கி வரும்பொழுது நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். அந்த இடத்துல கோவப்பட்டுறக்கூடாது. உங்கள் நண்பர்களோ, உங்கள் உறவுகளோ, உங்கள் கணவரோ மனைவியோ யாரோ ஒரு கோவத்தில் கூட கெட்ட வார்த்தை பேசுவாங்க. பதிலுக்கு நீங்கள் பேசுறாம அப்படியே அமைதியாக நிதானமாக வந்துடும்.
அமைதியாக நிதானமாக இருந்துட்டிங்கன்னா கும்பராசிக்காரங்க சிம்மராசிக்காரங்க, ஏன்னா இவங்களுக்கு தான் அந்த ரெண்டாம் இடம் கொஞ்சம் இப்போ கோச்சார ரீதியாக பாதிப்படையுது. புதனும் ராகுவும் காலப்பக புதன் மீனத்துக்கு வராரு. மீனத்துக்கு வரும்போது சிம்மத்துக்கு அது 8 அஷ்டமஸ்தானம், அவமானஸ்தானம். கும்பத்துக்கு ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானம். இந்த ரெண்டு விஷயங்களில் இங்கே ஏமாற்றம், அங்கே தொந்தரவுகள். இந்த நிலையை உங்களுக்கு பாதிப்பு ஏற்படாமல் சாதகமான பலனை ஏற்படுவதற்கு நீங்கள் தொடர்ச்சியாக துர்க்கை, மாரியம்மன், காளியம்மன், வாராகி இவங்கள ஏதாவது ஒரு தெய்வம், அம்மன் தெய்வத்தை செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் போயிட்டு வணங்கிட்டு வந்துருங்க. எல்லாமே கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகிடும். வேண்டாதீங்க, எதுவும் வேண்டாதீங்க, வணங்கிட்டு வந்துருங்க. உங்களுக்கு எல்லாமே கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகிடும். உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்டு மிக விரைவில் கிடைக்கும். நல்ல விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படுறதுக்கான சூழ்நிலைகள் உண்டாகும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். மீண்டும் ஒரு நல்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.